இப்போ அவருடைய தயாரிப்புல வந்துட்டு பாலா நடிக்கிறதா ஒரு தகவல், உண்மையா?
பாலாவுக்கு அவர் கொடுக்குற ஒவ்வொரு துளி பணமும் அது இன்னொருத்தருக்கு போய் சேரப்போகுதுங்கிறது லாரன்ஸுக்கு தெரியும்.
ம்.
லாரன்ஸை பா பார்க்க போகும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது குழந்தைங்க, இந்த இவ்வளோ பெரிய குழந்தைங்க அவர் அவர் மேலே வந்து ஏறுதுங்க, எல்லாம் ஏறி கட்டி பிடிச்சி இங்கே ஒன்று தொங்குது, அங்கே ஒன்று தொங்குது.
ம். ம்.
இந்த அன்புங்கிறது வந்து யாரோ ஒரு பத்திரிகைக்காரன் வர்றான், இதை நடித்து உருவாக்கவே முடியாது.
பழச்சாறுல விஷம் கலந்து குடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டாரு.
கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் அவுட் பேஷண்ட்டாக இருந்து கிளம்புங்கன்ட்டாங்களாம்.
ம்.
இல்லை இல்லை என்னை அனுப்பாதீங்க, எனக்கு வந்து இதன் மூலம் பல ஆதாயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்துட்டு அவர் உயிருக்கு ஆபத்து, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு அவர் சொல்லிகிட்டே இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேலே மருத்துவமனை நிர்வாகம் மூணு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் தரேன், நீங்களாக போகலன்னா நாங்களாக கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுவோம்னு சொல்லியிருக்காரு.
ம். ஓகே. கோட் திரைப்படத்துல வந்து ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க. யூஸ் பண்ணி மறைந்த விஜயகாந்த் அவர்கள வந்துட்டு நடிக்க வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல்.
நிச்சயமா ஏற்கனவே அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி விஜயகாந்தினுடைய மறைவுக்கு பிறகு அவர் ஸ்க்ரீனில் வந்தால் அது எப்படி இருக்குங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லும் பொழுதே நம்ம அதை விஷுவலாக யோசித்து பார்த்தோம்னா அப்படி இருக்குது.
புரியுது. ம். ஓகே.
விஜயகாந்தை பிடிக்காதவர்கள் கூட அது பிடிக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பண்ணுவாங்க.
Jailer two படம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஹுக்கும் அப்படின்லாம் டைட்டில் சொல்றாங்க. உண்மையா?
Jailer two உறுதியாக நடக்குது, உறுதியாக நடக்குது.
ஓகே.
அதுக்கான ஆஃபீஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. நெல்சன் வந்து டிஸ்கஷனில் இருக்கார். பரபரப்பாக போயிட்டு
சார், தக் லைஃப்ல வந்து மறுபடியும் ஜெயம் ரவியும் துல்கர் சல்மானும் வந்துட்டு முதல்ல வெளியேறினாங்க. இப்ப மறுபடியும் வந்து இல்ல நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு.
இல்லை, ராஜஸ்தானில் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஜெய்சால்மரில் வந்து சிம்பு நடிச்சிட்டு இருக்காரு. ரெண்டு நாள் ஆச்சு அவங்க ஆரம்பித்து.
ம், ம். வணக்கம் வந்தனன் சார்.
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ஓகே. இந்தியாவை காப்பாத்துறதுக்காக நான் என்னுடைய வாக்கை செலுத்திட்டேன் அப்படின்னு இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இயக்குனர் அமீர் அவர்கள் வந்துட்டு எதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார், என்ன மனசுல வச்சுட்டு சொன்னாரு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஏன்னா இப்பதான் சமீபத்துல ஒரு பிரச்சனையில மாட்டினாரு, வெளியில வந்தாரு. ஏன்னா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க கொஞ்ச நாள், எதுவா இருந்தாலும் நானே சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. திடீர்னு நேத்தி வாக்களிச்சுட்டு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஏதாவது ஒரு கோவத்துல சொல்றாரா இல்ல அவர் ஏதாவது?
இல்லை இல்லை அவர் நீண்ட காலமாகவே மதவாத கட்சிகளுக்கு எதிராக தான் பேசிகிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே.
இன்னும் குறிப்பாக சொன்னால் மத்திய அரசில் பிஜேபி ஆளும் க அரசுக்கு எதிராக தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ இந்த இந்த நாட்டில் இவங்க புதுசு புதுசாக கொண்டு வர்ற சட்டங்கள், மத சார்போடு நடந்துக்கிறது, இன்னொரு மதத்துக்கு எதிராக நடந்துக்கிறது, இது எல்லாத்தையுமே அவர் இன்டர்வியூவில் தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருக்கார். ஸோ அதனால் வந்து அவர் இந்தியாவை காப்பாற்றுவதற்காக வாக்களிச்சிருக்கேன்னு சொல்கிறத நம்ம ஒன்றும் பெரிய அதிசயமெல்லாம் பார்க்க வேண்டாம்.
ம் ம்.
அவருடைய எண்ணமும் கொள்கையும் அதுதான். அதுதான் பல இடங்களில் அவர் சொல்லிகிட்டு இருக்கிறார்.
Okay okay
நடுவில் அவருக்கு வந்த இந்த பிரச்சனைங்கிறது அது உண்மையாக பொய்யாங்கிறது அவருடைய மனசாட்சிக்கு தெரியும். ஏன்னா இப்போ வெளிப்பார்வைக்கு அவரை நம்ம என்ன வேணாலும் பார்க்கலாம், அவர் குற்றவாளியாக கூட நம்ம பார்க்கலாம். ஆனால் அவர் குற்றவாளியாக இல்லையாங்கிறத தீர்மானிக்க வேண்டியது காலம். எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு தெரியும் நாம் நல்லவனா கெட்டவனான்னு.
okay
so அதனால் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு. அதில் என்ன நம்ம கான்ட்ரவர்சியாக பார்க்கலாம்.
okay sir. Lawrence அவர்கள் வந்துட்டு தயாரிக்க போற படத்துல விஜய் டிவியோட பாலா அவர்கள் நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அதை பத்தின நிறைய விஷயங்கள், ஏன்னா பாலாவும் லாரன்ஸும் சேர்ந்து நிறைய உதவிகள் நிறைய பேருக்கு வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய வீடியோஸ் வந்து வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பேரையாவது சந்திச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவருடைய தயாரிப்புல வந்துட்டு பாலா நடிக்கிறதா ஒரு தகவல், உண்மையா? ப- படம் உண்மையிலேயே தயாரிக்க ரெடி ஆயிட்டாங்களா?
லாரன்ஸ் நிறைய படங்கள் தயாரிச்சுட்டு இருக்காரு. அதில் பாலாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறது அவருக்கு ஒரு பெரிய பேர்டன் கிடையாது.
ம்.
இன்னொன்று, பாலாவுக்கு அவர் கொடுக்குற ஒவ்வொரு துளி பணமும் அது இன்னொருத்தருக்கு போய் சேரப்போகுதுங்கிறது லாரன்ஸுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா அவரும் அந்த மாதிரி ஒரு மனநிலையில் உள்ளவர் தான்.
புரியுது.
அவரை போல உதவி செய்கிறவர்கள் சினிமாவில் ரொம்ப ரொம்ப குறைவு. லாரன்ஸ் போல் நம்ம வந்து கண்ணுக்கு எதுக்கே பல இது பார்த்துருக்கோம் லாரன்ஸை பொறுத்தளவுக்கு.
ம். ஆமா.
இன்னொன்று வந்து நான் ஒரு முறை லாரன்ஸை பார்க்கறதுக்காக ஒரு ஆஃபீஸ் போயிருந்தேன். அப்போ தான் நான் வந்து அவர் சில பேர் வந்து செய்திக்காகவும் பரபரப்புக்காகவும் ஒரு வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க.
ம், ம்.
அது வந்து நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ அவங்கள பார்க்க போகும்பொழுது எவ்வளவு செயற்கையாக இருக்குது அவங்கள சுற்றி நடக்கிறதுங்கிறத நம்மளால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஆனால் லாரன்ஸை பா பார்க்க போகும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது குழந்தைங்க, இவ்வளோ பெரிய குழந்தைங்க, அவர் அவர் மேலே வந்து ஏறுதுங்க, எல்லாம் ஏறி கட்டி பிடிச்சி இங்கே ஒன்று தொங்குது, அங்கே ஒன்று தொங்குது.
ம். ம்.
இந்த அன்புங்கிறது வந்து யாரோ ஒரு பத்திரிகைக்காரன் வர்றான், இதை நடித்து உருவாக்கவே முடியாது. குழந்தைகள்கிட்ட நீங்கள் அதை செய்யவே முடியாது. நீங்கள் நிஜமான அன்பு அவங்கள்ட்ட செலுத்தாத வரைக்கும் அப்படி ஒரு மிராக்கள் எங்கேயுமே நடக்காது. அப்போ தான் நான் பார்த்தேன், இவர் வந்து அனாதை குழந்தைகளையும் ஆதரவற்றவர்களையும் வளர்க்குறாரு, அதை வந்து கடமைக்கு செய்யலை, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு, அவங்களோட விளையாடுறாரு, அவங்களுக்காகவே அவர் வாழுறாருங்கிறதெல்லாம் நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். ஸோ அதனால் அவர் செய்கிற எல்லா உதவிகளையும் நம்ம வந்து ஒரு உயர்வான இடத்துல வச்சு தான் பார்க்கணும். அவரோடு பாலா போய் சேர்றதுங்கிறது ஒரு சரியான பொருத்தமான சங்கம் அது.
ஒரு சரியான பாதையை எடுத்துட்டாரு அப்படின்னு.
ஆ அதுதான் அது. அதனால் பாலாவை அவர் கை தூக்கி விடுவதுங்கிறது அவரே அவர் கை தூக்கி விடுவதற்கு சமம்.
Okay sir. So இன்னொரு பக்கம் வந்துட்டு நீங்க ஆல்ரெடி மன்சூர் அலிகானை பத்தி ஒரு விஷயம் சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சு அவர் வந்து நிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு பழச்சாறுல விஷம் கலந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டாரு. மருத்துவமனையில அனுமதி அப்படின்ன உடனே என்ன சார் நடந்தது?
ஆக்சுவலாக வந்து அவருக்கு ஃபுட் அலர்ஜின்னு தான் சேர்ந்துருக்காரு.
ஓகே.
அவர் அட்மிட் பண்ணதே அதுக்காக தான் பண்ணியிருக்காங்க. அங்கே எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவருக்கு ஒன்றும் மாரடைப்புலாம் கிடையாது. ஏன்னா அவரை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுதே அவருக்கு மாரடைப்பு வந்துருச்சு, ஒரு உயிருக்கு ஆபத்தான நிலையில் அட்மிட் ஆகிருக்கிறாருங்கிற மாதிரி தான் அங்கே கொண்டு வந்து சேர்த்தாங்க.
ம். ம், ம்.
பட் அங்கே ஒரு கட்டத்துக்கு மேலே இவருக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை தான் இவருக்கு அப்படிங்கிறத மருத்துவர்கள் கண்டுபிடிப்பாங்கல்ல.
கண்டிப்பா.
இப்போ அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் அவுட் பேஷண்ட்டாக இருந்து கிளம்புங்கன்ட்டாங்களாம். இல்லை இல்லை என்னை அனுப்பாதீங்க, எனக்கு வந்து இதன் மூலம் பல ஆதாயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்துட்டு அவர் உயிருக்கு ஆபத்து, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு அவர் சொல்லிகிட்டே இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேலே மருத்துவமனை நிர்வாகம் மூணு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் தரேன், நீங்களாக போகலன்னா நாங்களாக கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் கிளம்பி வந்திருக்கிறாரு.
அப்ப அவருக்கு நிஜமா ஒண்ணுமே இல்லாம தான்
ஒன்றும் கிடையாது. அவருக்கு என்னென்னா ஒரு பரபரப்பு, அதன் மூலம் ஒரு நூறு ஓட்டு வாங்கிட முடியுமா அப்படிங்கிறது தான். இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்கிறேன் நான். இதே mansoor ali khan அநீதிக்கு எதிராக பலமுறை குரல் கொடுத்துருக்கிறார். அப்போல்லாம் நம்ம வந்து அவரை ரொம்ப பாராட்டியிருக்கோம். நீங்கள் அதை போலித்தனமாக செய்யாதீங்கன்ற நான்.
ம், ம்.
இப்போ இது இது ஒரு தேர்தல் என்ன ஜெயிச்சிட போகிறாரா? கிடையாது. இவருக்கு உடலில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. அப்போ ஜெயிக்காவே போகிறதில்லைன்னு உங்களுக்கு தெரியுது. எதுக்கு இந்த வேகாத வெயிலில் இன்னும் உருண்டு புரண்டு இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கணும்? உங்கள் கருத்தை நீங்கள் வந்து எழுத்து மூலமாக தெரிவிங்க, ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு தெரிவிங்க. இப்போ இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருங்கன்னு சொல்லுங்கள், அல்லது ஆதரவாக இருக்காதுன்னு சொல்லுங்கள்.
ம்.
மதவாத சக்தி எனக்கு பிடிக்கல, அவங்கள நாட்டை விட்டு விரட்டுங்கன்னு சொல்லுங்கள். இதெல்லாமே சொல்வதற்கு பல தளங்கள் இருக்குது. அது நீங்கள் தேர்தலில் நின்று தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ mansoor ali khan ஒரு தொகுதியில் நின்னாருன்னா அவரால் ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் தாராளமாக போய் நிற்கலாம். அவருக்கே தெரியும் நம்ம நூறு ஓட்டுக்கு மேலே வாங்க போகிறது இல்லைங்கிறது அவருக்கே தெரியும்.
ஓகே.
இப்போ எதுக்கு இந்த வெயிலில் கடந்து உருண்டு ஒரு அநாகரிகமான பிரச்சாரத்தை மேற்கொண்டு, அது வந்து எல்லாமே விளம்பரமாக தான் அவர் பார்க்குறாரு. இது வந்து மக்கள் பணின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கான நாகரிகம் உங்கள்கிட்ட தானாக வந்துடும்.
புரியுது.
எல்லாமே விளம்பரம் போகட்டும் அப்படின்னு பண்ணுறது தான்.
Okay sir. Code திரைப்படத்துல வந்து ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க. யூஸ் பண்ணி மறைந்த விஜயகாந்த் அவர்கள வந்துட்டு நடிக்க வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல். என்னன்னா ஆல்ரெடி விஜய் அண்ட் விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச திரைப்படம் செந்தூரபாண்டி வந்து பயங்கர ஹிட். அந்த காம்போ வந்து பயங்கரமா ஹிட் ஆச்சு. இப்போ மறுபடியும் கோட் திரைப்படத்துல விஜயகாந்த் அவர்கள் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது படத்தோட வெற்றியை நோக்கி ஒரு விஷயமா எடுத்துக்கலாமா நம்ம?
நிச்சயமா ஏற்கனவே அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி விஜயகாந்தனுடைய மறைவுக்கு பிறகு அவர் ஸ்க்ரீனில் வந்தால் அது எப்படி இருக்குங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லும் பொழுதே நம்ம அதை விஷுவலாக யோசித்து பார்த்தோம்னா அப்படி இருக்குது.
புரியுது. ம்.
இன்னொன்று வந்து இன்றைக்கி அது இருக்கிற டெக்னாலஜிக்கு அதை லாஸ் ஏஞ்சல்ஸில் பண்ண போகிறாங்க.
ம், ம்.
அந்த ஏஐ டெக்னாலஜி இந்த டிஏஜிங்கெல்லாம் அங்கே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அது பர்ஃபெக்டாக வரும். சும்மா அரையும் குறையுமா விஜயகாந்தை காமிச்சு ஏன்டா அதை ஸ்க்ரீனில் கொண்டு வந்தாங்கங்கிற அளவுக்கெல்லாம் இருக்காது. ரொம்ப பர்ஃபெக்டாக கொண்டு வந்துடுவாங்க.
ஓகே, ஓகே.
அப்போ பார்க்கும் பொழுது நம்மை அறியாமல் அதில் வந்து ஒரு பரவசம் ஒன்று வரும்.
ஓகே.
விஜயகாந்தை பிடிக்காதவர்கள் கூட அது பிடிக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பண்ணுவாங்க. பட்டு அதற்கான அனுமதியெல்லாம் அவங்க கேட்டிருக்காங்க போல இருக்குது. அவங்க பிரேமலதாவும் நான் கட்டாயமாக நான் அவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிற அளவுக்கு பதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் அந்த படம் வந்து ஒரு கூடுதல் சிறப்போடு வரும்.
Okay sir. Jailer two படம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஹுக்கும் அப்படின்லாம் டைட்டில் சொல்றாங்க. உண்மையா?
Jailer டூக்கு உறுதியாக நடக்குது, உறுதியாக நடக்குது.
ஓகே.
அதுக்கான ஆஃபீஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. நெல்சன் வந்து டிஸ்கஷனில் இருக்கார்.
பரபரப்பாக போயிட்டு.
ஓகே. பட் ஆனா அந்த ஹுக்கும் டைட்டில் அப்படிங்கிறது வந்துட்டு இன்னும் கன்ஃபார்ம் இல்ல.
அது இப்போதைக்கு இல்லை.
பட் ஆனா Jailer two மறுபடியும் ரஜினி சாரை வந்து
ஆனால் அது அது வந்து டைம் பீயிங் ஒரு டைட்டில் அதை வச்சுருக்காங்க.
ஓகே ஓகே ah
இப்போ ப்ரொடக்ஷன் நம்பர் இத்தனை அப்படின்லாம் போட்டுக்கிறாங்களே, அந்த மாதிரி இல்லாமல் ஹுக்கும்னு போர்டு போட்டு வச்சுருக்காங்க. அது அது சும்மா temporary title அது.
okay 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 sir. But Jailer two நம்ம கூடிய சீக்கிரம் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே சார். சார், தக் லைஃப்ல வந்து மறுபடியும் ஜெயம் ரவியும் துல்கர் சல்மானும் வந்துட்டு முதல்ல வெளியேறினாங்க, இப்போ மறுபடியும் வந்து இல்லை நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. தக் லைஃபோட படப்பிடிப்பு எந்த அளவுல இருக்கு? ஏன்னா இப்போ ரீசெண்டாக டிஎம்கேக்கு பிரச்சாரம் பண்றதுக்காக கமல் சார் வந்து ஊர் ஊரா போய்கிட்டு இருக்கிறாரு, நட்சத்திர பேச்சாளராகவே மாறிட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்துட்டு இந்த ஷூட்டிங் எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை, ராஜஸ்தானில் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஜெய்சால்மரில் வந்து சிம்பு நடிச்சிட்டு இருக்கார். ரெண்டு நாள் ஆச்சு அவங்க ஆரம்பித்து.
ம் ம்
இதில் ஜெயம் ரவி உள்ளே வராரான்னு தெரில. ஆக்சுவலாக சுஹாசினி வந்து படத்துலேருந்து பல பேர் இப்படி வெளியேறுவது மணிரத்னத்துக்கு கெட்ட பேராக மாறுதே, அதனால் நம்மளே வந்து அவங்கள்ட்ட பேசுவோம்னா அவங்க தான் ஃபோனில் பேசுகிறாங்க.
ஓகே ஓகே.
துல்கர்ட்டையும் பேசியிருக்காங்க, ஜெயம் ரவிட்டையும் பேசியிருக்காங்க. பட் ஜெயம் ரவி அவர் ஏதோ காரணத்தை சொல்லிட்டு வரலன்னு சொல்லிட்டார் போல இருக்கு.
ம் ம் ம்
பட் துல்கர் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இருக்கு. ஏன்னா முன்னாடி வந்து வீட்லயே போயிட்டு அவர் நான் வரலன்னு கமல் சார் கிட்ட சொல்லிட்டு போனதா ஒரு தகவல். நீங்க அதே மாதிரி நீங்க சொல்
ஆமாம், கமல் சார்கிட்ட சொன்னார். ஆக்சுவலாக பிரச்சனையே வந்து மணிரத்னம் அவரை சரியாக மதிக்கலைங்கிறது தான் சொல்கிறாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக இவர் மணிரத்னத்தை பார்க்குறதுக்கு ஆஃபீஸ் போனதாகவும், மணிரத்னம் மேலே இருந்துட்டு வேறு யாரையோ ஒரு அசிஸ்டண்ட் அனுப்பிச்சு என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஸோ அதில் ரொம்ப கோவம் வந்து கோவிச்சுட்டு வெளியில் போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் அந்த படத்துலேருந்து அவர் வெளியே இருக்கார். இப்போ சுஹாசினி பேசுனதன் மூலம் மீண்டும் உள்ளே வருவதற்கு வாய்ப்பு.
Okay okay sir. Anthanan sir, இந்த வாரமும் வந்துட்டு நிறைய அப்டேட்ஸ் எங்களுக்கு கொடுத்தீங்க, நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நேர்காணலில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.